தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயர்வனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்ற குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சுகுன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லி மென்முல்லையந்தார் அமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தர் கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன். கடவூரி கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுடெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரித்த அம்மையான் அடி சண்டி பெருமானு கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலசிறை தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புன சுசாத்தமங்கை நீல நற்கடியேன். அரு நம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலார் பேனா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே.
வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வல்ல சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டன் குடிமேய சிறு தொண்டர் கடியேன். கார்கொண்ட கொடை கழறிறறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேர்கூற்றன் களந்தை கொணடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ் சோழர் கடியேன். மெய்யடியா நரசிங்க முனையர் கடியேன். விரிதிரை சொல் கடல் நாகை அதிபத்தர் கடியேன். கை தடிந்த வரி சிலையான் கலி கம்பன் கலியன் கலர் சக்தி வரிஞ்சையர் குணடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் குணடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புள்ள நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொல்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் குன்கலர் சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனும் சிறு துணை தன்னடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேலறவாட ஆடி பொன்னடிக்கை மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போது திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காலே.
மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையமாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கனார் கடியேன். திருநீலகண்டத்து பாணனார் கடியேன். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மான கம்பராவாரே. ஆரூரில் அம்மான கம்பராவாரே.